வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஆண் ஜாதகர், அவருடைய பிறந்த தகவல் அடிப்படையிலான ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவு தான் இது. அவர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். குறிப்பாக திரைத்துறையில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஸ்பெசிஃபிக்காக எந்த ஒரு பிரான்ச்சில் அவரால் சாதிக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். நிச்சயமாக அது தொடர்பாக நாம் விளக்க இருக்கின்றோம். பொதுவாக திரைத்துறை என்றாலே பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. பெரும்பாலானவர்கள் ஆசைப்படுவது என்னவென்றால் ஒரு கதாநாயகனாக ஜொலிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். சிலர் கதாநாயகன் மட்டுமல்லாமல் காமெடி ரோல்ஸ், வில்லனாக, துணை நடிகர்களாக, சப்போர்ட்டிங் ரோல்ஸ், இசை சார்ந்த டிபார்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், cinematography, choreography, stunt, art work, production design, CG work, இது வந்து பல்வேறு பிரான்ச்சஸ் வந்து சினிமா துறையில் இருக்கின்றது. இயக்குனர், துணை இயக்குனர், எழுத்தாளர், பாடலாசிரியர், பாடக்கூடியவர், இது போன்று பல்வேறு துறைகளை உள்ளடக்கியதே சினிமா துறை. மற்றும் சினிமா துறை சார்ந்து இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நான் பார்க்கக்கூடிய ஒரு மூன்றாவது ஜாதக பதிவு இது. திரைத்துறை மீது இயல்பாகவே அனைவருக்குமே சிறு வயதிலிருந்தே அதிகமான ஆர்வம் இருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் திரை பிரபலங்கள். திரைத்துறையில் ஒருவர் என்ட்ரி ஆயிட்டாலே அவருக்கு எளிதாக அந்த பப்ளிசிட்டிங்கிறது கிடைச்சிடும். அவர் எளிதாக பிரபலமான ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்துக்கு உயர்ந்து விடுகின்றார். மற்றும் பொருளாதாரம் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா திரைத்துறை அதிகமான பணம் புழங்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கின்றது. அதை சார்ந்து திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்ற கனவு, வேட்கை பல்வேறு இளம் வயது நிறைந்த சமுதாயத்தில் இளம் அமைப்பினர்களிடம் அதிகமாகவே உள்ளது. நிச்சயமாக இவர் ஒரு இளைஞர், 25 வயது நிரம்பிய இளைஞர். இது ஒரு சரியான காலகட்டம். ஏனென்றால் இந்த ஒரு காலகட்டத்தில் நம் வாழ்க்கை என்பது ஒரு 40-45 வயதுக்குள் முழுமையான ஒரு பலன்களை பொருளாதாரம் சார்ந்து ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்திவிட்டு நாம் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் திரைத்துறை என்பது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ். நீங்கள் அதில் என்ட்ரி ஆகிட்டு இமீடியட்டாக சாதிச்சிட்டீங்க, ஒரு 2-3 படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கான ஒரு வரவேற்பு என்பது சிறப்பாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு அதில் தொடக்கமே சரியான என்ட்ரி கிடைக்காம சரியான ஒரு முயற்சி பின்னடைவு வரும் பட்சத்தில் அது சார்ந்த தடங்கல்கள் அது உங்களோட கரியரை அது வந்து ஹோல்டு பண்ணுற மாதிரி ஆயிரும். அதையும் பார்த்து இதற்கு எப்படிப்பட்ட அம்சங்கள் இருக்கின்றது, இதற்கு பின் தொடர்புகள் திரைத்துறை சார்ந்து இருக்கின்றதா, பின் புலங்கள் இருக்கின்றதா என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து அதற்கான தீர்வை தர இருக்கின்றோம். திரைத்துறையில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இவர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இயக்குநராக, பாடலாசிரியராக, கதாசிரியராக, பாடகராக, மியூசிக் டைரக்டராக, எடிட்டராக, சினிமாட்டோகிராஃபராக, ஹீரோவாக, இது போன்று ஒரு இல்லை தயாரிப்பாளராக எப்படிப்பட்ட அமைப்பில் இவரால் சிறந்து விளங்க முடியும் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதை சார்ந்து இவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. இவர் வெள்ளிக்கிழமை சுவாதி 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் கடக லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருடைய கிரக அமைப்பின் அடிப்படையில் நவாம்சம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருடைய லக்னத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு, 3ஆம் இடம் சார்ந்து கேதுவும், 4ஆம் இடம் புதனும், ஐந்தாம் இடம் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இவருடைய எட்டாம் இடத்தில் மாந்தியும் ஒன்பதாம் இடத்தில் சனியும் ராகுவும் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு இருக்கு. 10ஆம் இடத்தில் குரு உச்சமாக சூரியனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பை நவாம்சத்தை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தை பொறுத்து பார்க்கும் பொழுது இவருக்கு முக்கியமான ஒரு அம்சம் இவருக்கு சிறப்பாக தெரிவது என்னவென்றால் இவருடைய 4 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை யோகம் சிறப்பாக உள்ளது. இவருடைய 4ஆம் அதிபதியான சனி 9ஆம் இடம் மிதுனத்திலும், 9ஆம் அதிபதியான புதன் 4ஆம் இடம் மகரத்திலிருந்து வருவது மிக சிறப்பான யோகம். நான் இதற்கு முன்பு பல்வேறு திரைத்துறை சார்ந்த விளக்கம் கொடுத்திருக்கின்றேன், பல்வேறு ஜாதகர்கள் சார்ந்த காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றேன். அது சார்ந்து திரைத்துறையில் ஒருவர் சாதிக்க வேண்டும் என்றால் அவருக்கு சுக்கிரன் எப்படி இருக்கின்றது, செவ்வாய் எப்படி இருக்கின்றது, 4ஆம் இடம் எப்படி இருக்கின்றது, 9ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், இது போன்ற இடங்களை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். கலைத்துறை என்றாலே அது 9ஆம் இடம் தாங்க. குறிப்பாக நம்பர் 1 அப்படின்னா அது 9ஆம் இடம். 9ஆம் இடம் சிறப்பாக அமைந்துவிட்டால் அவர்கள் கலையில் கொடிகட்டி பறப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக கிடைக்கும். அதன் அடிப்படையில் இதற்கு நவாம்சம் மிக மிக சிறப்பாக உள்ளது. மற்றும் 3ஆம் அதிபதியான குரு இவருக்கு 10ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பதும் மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பே. நவாம்சம் இவருக்கு ஒரு ராஜயோக அமைப்பை கொடுத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். எல்லா அம்சங்களும் சிறப்பாக பொருந்திய ஒரு நவாம்சம் தான் இவருக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. 4 9 பரிவர்த்தனை, லக்னாதிபதியே 5ஆம் இடம் வருவது, இவருடைய 10ஆம் அதிபதியும் 5ஆம் இடம் சார்ந்து வருவது, 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலிருந்து வருவது, இவரால் அரசு சார்ந்து, மக்கள் பணி சார்ந்து, இதுபோன்று பெரிய உயர்நிலை சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும் என்பதற்கு உதாரணமாக இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. கிரக கட்டங்களும் சிறப்பான வலிமையான இடங்களில் கிரகங்கள் அமைப்பெற்றவராக இருக்கின்றார். இவருக்கு இந்த ராகு சனி சேர்க்கை இருப்பதும், இவருடைய 7ஆம் அதிபதியான செவ்வாய் லக்னத்திலிருந்து வருவதும் இவர் திருமணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் தடை அமைப்பு தெரிகின்றது. மற்றும் திருமணம், நண்பர்கள் சார்ந்த பிணக்குகள் இவருக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உடல் ஆரோக்கியம் சார்ந்து பார்த்தோம் என்றால் இவருக்கு ஹார்மோன் தொடர்பான சில பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள். மற்றபடி இவருக்கு அமோகமான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்று சிறப்பான யோக ஜாதகராக இருக்கின்றார். ராசிக்கட்டத்தின் அடிப்படையிலேயே நாம் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். நவாம்சம் சார்ந்து அவருக்கு குறிப்பிட்ட அம்சங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ராசிக்கட்டத்தில் பலன்களை பார்க்கலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு திரைத்துறையில் சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதை சார்ந்து இவருக்கு ஈடுபடும் பட்சத்தில் இவரால் நிச்சயமாக பலன்களை அனுபவிக்க முடியும் என்பதை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் சார்ந்த முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறே குறிப்பிட்டபடி சுவாதி 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் கடக லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் பிறக்கும் போது ராகு திசை 5 வருடம் 10 மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் ராகு அடுத்து குரு என்று தற்போது அவருக்கு நடப்பில் சனி திசை சென்று கொண்டிருக்கின்றது. சனி திசை கிட்டத்தட்ட 2039ஆம் வருடம் வரை அவருக்கு சனி திசை இருக்கின்றது. சனிக்கு பிறகு அவருக்கு புதன் திசை வரும். அதை சார்ந்து இவருக்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கின்றது, எப்படிப்பட்ட குணநலன்களை பொருந்திருக்கின்றார், சினிமா துறையிலேயே எந்த ஒரு ஸ்பெசிஃபிக்காக எந்த டிபார்ட்மெண்ட் இவரால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு லக்னத்திலே புதன், சுக்கிரன், செவ்வாய் இருக்கு. நான் குறிப்பிட்டபடி சுக்கிரன், செவ்வாய் 4, 9, 5, 11 இந்த இடங்கள்லாம் பார்த்து தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக 9ஆம் இடம் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். அதேபோல சுக்கிரன், செவ்வாய், ராகு மற்றும் கேது சார்ந்த அமைப்புகளையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. கலைத்துறை என்றாலே சுக்கிரன், செவ்வாய், ராகு மற்றும் கேது தான். இவர்கள் எப்படி இருக்கின்றார்கள்? இவருக்கு லக்னத்திலேயே புதன், செவ்வாய், லக்னம் மற்றும் சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த லக்ன அமைப்பை பெற்றிருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் சூரியன் ஆட்சியாக இருக்கின்றது. இதுபோன்று சூரியன் ராகு இரண்டாம் இடத்தில் இருந்து வருவது இவர்களுக்கு கண் தொடர்பான ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். என்றால் சூரியன் ஆட்சியாகவே இருந்த போதிலும் இதற்கு ராகுவும் சேர்ந்த அமைப்பு இருப்பதனால் கண் தொடர்பான, பார்வை தொடர்பான ஏதேனும் சில குறைபாடுகள் வந்து சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. அதே போல இவருக்கு நான்காம் இடத்தில் சந்திரனும் எட்டாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் குரு இங்கு ஆட்சியாக வக்ரமாக இருக்கின்றார். 10ஆம் இடத்தில் சனி வக்ரமாக இருக்கின்றார். அவர் நீச்சம் பெற்ற அமைப்பை பெற்றிருக்கின்றார் 10ஆம் இடத்தில். இவருடைய 12ஆம் இடத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய கிரகம் அடிப்படையில் இவருக்கு குரு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்திருக்கின்றது. ஒன்பதாம் இடம் சார்ந்த குரு புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்று சிறப்பான ஒரு நிலையில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் ஒன்பதாம் இடமிருந்து குரு வருவதனால் இவர்கள் திரைத்துறை மட்டுமல்லாமல் பொதுவாக எப்படிப்பட்ட துறைகளில் சாதிக்கலாம் என்பது பலன் சொல்லி வருகின்றேன். இந்த ஒன்பதாம் இடம் சார்ந்த குரு ஆட்சியாக இருப்பதன் பட்சத்தில் இவர்கள் மருத்துவம், பாதுகாப்பு, கலைத்துறை, விளையாட்டு, சினிமா, திரைத்துறை அம்சங்கள், வெளிநாடு, தந்தை சார்ந்த சொத்துக்கள், பேராசிரியர் அமைப்புகள், ஆராய்ச்சி இது போன்ற துறைகளில் இவர்களால் சாதிக்க முடியும். பொதுவாக ஆராய்ச்சி, டீச்சிங், பேராசிரியர், தந்தை சார்ந்த சொத்து அமைப்புகள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் மற்றும் திரை, கலைத்துறை, விளையாட்டு இது போன்ற அமைப்புகளால் நிச்சயமாக இவர்களால் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். குறிப்பாக குரு வருவதனால் நிர்வாகம், ஒரு ஹெச்ஆர் மேனேஜர் அளவுக்கு உயர முடியும். நிர்வாகம் சார்ந்த துறை, ஒரு மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் எந்த துறையாக இருந்தாலும் இவர்களால் சாதிக்க முடியும். ஆடிட்டிங், பேங்கிங் இது போன்ற துறைகளிலும் இவர்களால் சாதிக்க முடியும். பொதுவான அமைப்பு திரைத்துறையிலும் கலைத்துறையிலும் விளையாட்டுத் துறையிலும் சாதிப்பதற்கான வல்லமை பொருந்தியவர்கள். உடல் கட்டமைப்பு, மருத்துவம் இது போன்ற ஏற்கனவே அவருக்கு புதன் சனி பரிவர்த்தனை பார்வை இருந்ததனால் மருத்துவம் சார்ந்த கூட சாதிக்க முடியும். பொதுவாக இவர்கள் நல்ல திறன் பொருந்தியவர்கள் தான். நிச்சயமாக இது போன்ற துறைகளில் சாதிக்க முடியும். எல்லா துறைகளும் இருந்தாலும் ஏதேனும் ஒரு துறையை சரியாக பற்றி கொண்டு அதில் வல்லமை பெற்றவராக திகழ்ந்து அதை சார்ந்து மற்ற துறை அமைப்புகளையும் இவர்கள் வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சரிங்க, இவருக்கு எப்படிப்பட்ட கிரக சேர்க்கை அமைப்புகள் என்ன சொல்கின்றன என்று பார்த்தால் இவர் ஆடை, அலங்கார, உணவு பிரியராக இருக்கின்றார். அதே போல திட்டமிடும் குணம், வடிவமைக்கும் கலைத்திறன், கலைநயம், டிசைன் எபிலிட்டி, நல்ல கற்பனை திறன் பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதே போல சிறந்த நிர்வாகத்திறனும் பெற்றிருக்கின்றார். அன்புள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு லக்னாதிபதியான சந்திரன் நான்காம் இடத்திலிருந்தும் நான்காம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்தில் வரக்கூடியது 1 மற்றும் 4ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை அமைப்பை கொடுக்கின்றது. அது வந்து ஒரு 1 4ஆம் இடம் சார்ந்த பரிவர்த்தனை என்றாலே இவர்கள் தாய் சார்ந்த பலன்களாக இருக்கட்டும், வீடு, வாகனம், சொத்து அமைப்புகள், பேங்கிங், வாகன ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள். அதான் 9ஆம் இடம் 4ஆம் இடம் சிறப்பாக இருப்பதனால் அந்த ஏற்றுமதி, பேங்கிங் இது போன்ற நிர்வாகம் சார்ந்த அமைப்புகளில், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகளில் இவர்கள் சாதிக்கக்கூடிய திறன் பொருந்தியவர்களாகவே இருப்பார்கள். இதே தான் இவருக்கு 4, 9 சார்ந்த அமைப்பிலும் இருந்தது. மற்றபடி திரைத்துறையும் சாதிக்க முடியுமா என்றால் 4ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் நிச்சயம் சாதிக்க முடியும். ரஜினிகாந்த் அவர்களுக்கு சிம்ம லக்னம், லக்னாதிபதியான சூரியன் 4ஆம் இடத்தில் இருந்தார். இதற்கு கடக லக்னம், லக்னாதிபதி 4ஆம் இடத்தில், இதற்கு பரிவர்த்தனை யோகமும் இருக்கின்றது. ஒன்பதாம் இடமும் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் அதற்கென்று அதிர்ஷ்டம் வேண்டும், அதற்கென்று தசாபுத்தி அமைப்புகள் இருக்க வேண்டும். அதெல்லாம் இவர் பெற்றவராக இருந்தால் நிச்சயம் இவன் சாதிக்கக்கூடியவரே. இப்படிப்பட்ட கிரக குணநலன்களை பெற்ற இவர் எப்படிப்பட்ட துறைகளை சாதிக்க முடியும் என்றால் லக்னம் அவருக்கு சிறப்பாக வலுவாக இருக்கின்றது. அதையும் செவ்வாய் நீச்சமாக இருந்து நீச்சபங்க யோகா அமைப்பை கொடுத்திருக்கின்றார் லக்னத்தில். அடுத்து 10ஆம் இடமும் நீச்சபங்க யோகா அமைப்பு இருக்கு. இது போன்று பல திறன்கள் கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு லக்னம் இருக்கு, 4ஆம் இடம் சிறப்பாக இருக்கு, 9ஆம் இடம் சிறப்பாக இருக்கு, 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. இது போன்று பல்வேறு திறன் பொருந்தியவராக இருக்கின்றார். 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. அதுபோல முதல் ஃபர்ஸ்ட் லக்னம் சிறப்பாக இருக்கின்றது. இவர் ஒரு ஹீரோவாக செயல்பட முடியும், வில்லன் நடிகராக செயல்பட முடியும், இவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராக செயல்பட முடியும். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் இருக்கு, ஒரு நடன கலைஞராக செயல்பட முடியும். அதே போல ஆடை அலங்காரம், காஸ்டியூம் டிசைனராக செயல்பட முடியும். ஃபோட்டோகிராஃபி, சூரியன் ராகு இருந்ததனால் நான் முன்பே குறிப்பிட்டபடி அவர் கண் தொடர்பான அமைப்பு இருக்கும். அதன் சார்ந்து இவர் செயல்பட வேண்டிய துறைகள் என்றனா அலங்காரம், ஆடை, கேமரா ஒர்க், ஃபோட்டோகிராஃபி, சினிமாட்டோகிராஃபி, ஒளிப்பதிவு சம்பந்தப்பட்ட துறைகளில் இவர் நிச்சயமாக சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பை 2ஆம் இடம் ஏற்படுத்தும். அதேபோல் இவருக்கு 8ஆம் இடம் சார்ந்து கேது வருவது இவர் ஒரு இயக்குநராக இருப்பதற்கு அது எடுத்து செல்லும். 9ஆம் இடம் சார்ந்த குரு இவர் ஒரு நடிகராக ஈடுபடுத்தக்கூடிய வல்லமை பொருந்தியது. 10ஆம் இடம் சார்ந்த சனி இவர் ஒரு தயாரிப்பாளராக, ஒரு இயக்குநராக, இயக்குனர் என்றால் அனைத்து துறையையும் கண்காணிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். அதாவது ஒரு இயக்குநராக மட்டுமல்லாமல் எல்லா துறையையும் அவரை சார்ந்தே அனைத்தும் இயங்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு இயக்குநராக இருப்பதற்கு சனி வக்கரமாக 10ஆம் இடம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு பல்வேறு அம்சங்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். இதை சார்ந்தது ஒரு குறிப்பிட்ட அம்சம் என்றால் நாம் சொல்லிவிடலாம். அதே நேரம் இவருக்கு 7ஆம் 8ஆம் இடம் சார்ந்த சனி நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, திருமணம், நண்பர்கள் சார்ந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். அதில் சில பரிகார அமைப்புகள், சில புரிதலின் அடிப்படையில் செயல்படும் பட்சத்தில் அந்த திருமண உறவை நிச்சயமாக இவர் வலுப்படுத்தலாம். அதே போல இவருடைய செவ்வாய் நீச்சமாக இருக்கின்றதனால் இவருடைய தந்தை ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கலாம். அதே போல இவருடைய மூச்சு சம்பந்தப்பட்ட ஏதேனும் குறைபாடுகள் வரும். காதல் இது போன்ற நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதிலும் சற்று கவனம் தேவை. ஏன்னா இவருக்கு 5ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம் இது ரெண்டுமே வந்து 5ஆம் இடம் அதிகமான சிந்தனையை தூண்டக்கூடிய இடம், 7ஆம் இடம் அதிகமான உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய இடம். இது ரெண்டும் வலுவில்லாமல் இருக்கும் பொழுது காதல் இது போன்ற பிணக்குகளில் ஈடுபட்டால் அவர் வாழ்க்கை பிரச்சனைக்குரியதாக மாறுவதற்கும் சாத்தியக்கூறுகின்றன. ஆனால் இவருக்கு அமோகமான கிரக அமைப்புகளை பெற்றிருக்கின்றார். மற்றபடி இவருக்கு பெரிய அளவில் தொந்தரவு கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள், இட அமைப்புகளும் இல்லை. எல்லாமே சிறப்பாக இருக்கின்றது. சில சில தொந்தரவுகள் இருக்குது. அதை வந்து அவர் புரிந்து கொண்டு செயல்படும் பட்சத்தில் இவர் ஒரு நல்ல யோகமான சிறப்பான ஒரு ஜாதக அமைப்பை பெற்றவராக இருக்கின்றார். இவருக்கு தசாபதி சார்ந்த இவர் பல்வேறு திறன் பொருந்தியவர், பல்வேறு அமைப்புகளில் சிறந்து விளங்க முடியும். ஒரு எப்படின்னா இவர் எப்படின்னா இவருடைய ஜாதகம்னா டி ராஜேந்தர் அவர்களுடைய ஜாதகம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு எடுத்துக்காட்டாக சொல்றேன். அதாவது பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸை அவங்களே செய்வாங்க. சிலம்பரசன் அவர்களை எதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களாம் they will carry on so many departments.
அது வந்து அந்த ஒரு தனி சிறப்பியல்புகள் அவர்களால் திறன்பட செயல்படக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அம்சம் பொருந்தியவர்கள். அதேபோல் இந்த பாக்கியராஜ் இது போன்ற சில தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர் இரண்டு துறையிலுமே பாண்டியராஜன் இது போன்று இரண்டையும் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள். இது போன்று இது ஒரு காலகட்டம் இந்த இதே கிரக அமைப்பு இவர் ஒரு 10 வருட காலத்துக்கு முன்பு பெற்றிருந்தால் நிச்சயமாக சொல்ல முடியும் இவர் திரைத்துறையில் நிச்சயமாக வலம் வருவார். உறுதியாக இன்று அவர் ஒரு ஸ்டார் வேல்யூ பெற்று இருந்திருப்பார். ஆனால் இன்றைய காலகட்டம் ஒரு போட்டி நிறைந்த ஒரு காலகட்டம். பல்வேறு அம்சங்கள் சார்ந்து செயல்பட வேண்டும், பல்வேறு ரெக்கமெண்டேஷன்ஸ், ஒரு விதமான உந்துதல் இருக்க வேண்டும். அதே நேரம் முந்தைய காலகட்டத்தில் பார்த்தீர்கள் என்றால் குடும்பம் சார்ந்த கட்டமைப்பு வலுவாக இருந்தது. அதே நேரம் பொழுதுபோக்கு அம்சங்கள் குறைவாக இருந்தது. அனைவருக்கும் ஒரு சாதிக்க வேண்டும் என்ற வேட்கையும் வெறியும் இருந்தது. இன்றைய காலகட்டம் அனைவரும் சாதிக்க வேண்டும், அதுவும் குறைந்த காலத்தில் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்த வேட்கை, நம்பிக்கை அனைத்தும் சீர்குலைவதற்கு பொழுதுபோக்கு சார்ந்த ஈடுபாடுகளும் அதிகமாக இருப்பதன் காரணமாக இவர்கள் சற்று தடுமாறும் அமைப்பும் உள்ளதனால் நான் உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஆனால் இவருடைய ஜாதகம் வல்லமை பொருந்திய ஜாதகம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவருக்கு ராகு அடுத்ததாக குரு முடிந்து இப்போ நடப்பில் சனி திசை போய்கொண்டிருக்கின்றது என்று சொல்கின்றேன். சனி 10ஆம் இடத்தில் இருந்து வருகின்றார். இவர் வக்கரமாக இருக்கின்றார். அதை நான் முன்பே குறிப்பிட்டபடி நண்பர்கள் மற்றும் மனைவி சார்ந்த அமைப்புகளில் கவனம் தேவை. அதேபோல நல்ல ஒரு நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இந்த காலகட்டத்தில் வேண்டும். அவருக்கு கடவுள் நம்பிக்கையும் பாழாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல சமூகம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனை அமைப்புகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. அது சார்ந்தும் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. 10ஆம் இடம் சார்ந்து வருவதனால் முன்பே குறிப்பிட்டபடி இவர் பல்வேறு அம்சங்கள் சேர்ந்து ஒரு நடிகராக, அனைத்து துறையும் ஒரு இயக்குநராக எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையான அமைப்பில் இவரால் செயல்பட முடியும். இவர் ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்திறன் படைத்தவர், நல்ல அமோகமான ஜாதகர் தான். இவருக்கு நடப்பில் சனி சுயபுத்தி முடிந்து புதன் சென்று கொண்டிருக்கின்றது. புதன் லக்னத்திலிருந்து வருகின்றார். அவர் 3 மற்றும் 12 கூடியவர். இந்த நேரத்தில் ஏதேனும் சுப செலவுகள் செய்வது நல்லது. இடமாற்றம், பயணம், அலைச்சல் சார்ந்த அமைப்புகளை அவர் ஏற்படுத்துவார். ஐடி தொடர்பான கம்யூனிகேஷன் ரிலேட்டட் ஒர்க் இவருக்கு இருக்கும். இளைய சகோதர அமைப்பு சார்ந்த, இளைய பங்காளி சார்ந்த அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது அவர் சார்ந்த ஒரு நல்ல அமைப்புகளும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இதற்கு நல்ல அமோகம் பொருந்திய ஜாதகர் தான். அதை சார்ந்து முயற்சி செய்தால் இவரால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர். நவாம்சத்திலே அவர் 4 9 சிறப்பாக இருந்திருக்கு. இதுலேயும் 4 மற்றும் 9 சிறப்பாக இருக்கின்றது. இவர் ஒரு நடிகராக, இயக்குநராக வர முடியும். அது சார்ந்து முயற்சி செய்ததுதான் இவருக்கு நல்லது. அதே மாதிரி லக்னம் வலுவாக இருக்கின்றது, இரண்டாம் இடமும் வலுவாக இருக்கின்றது. நான் கூறியபடி ஒரு கோரியோகிராஃபராக, ஒரு ஸ்டண்ட் இல்ல நடிகராக, அதே போல் இவருக்கு இரண்டாம் இடம் வருவதனால் கேமரா ஒர்க் இது போன்ற அமைப்புகளையும் இவரால் சிறந்து விளங்க முடியும். பல்வேறு திறன் பொருந்தியவர். ஆனால் அல்டிமேட்டாக இவர் வந்து ஒரு நல்ல இயக்குநராக, ஒரு நல்ல ஒரு நடிகராக வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே உள்ளன. அதை சார்ந்து முயற்சி செய்யும் பட்சத்தில் இவர் நிச்சயமாக சாதிக்க முடியும். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.